Happy morning. இன்றைக்கான டே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னோடய vlog first time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் தினமுமே போடுற vlog வந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். என்னோடய vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையே வந்து நாங்கள் இலை போட்டு சாமி கும்பிட்டுட்டோம். இது மூணாவது சனிக்கிழமை தான் வந்து அம்மா வீட்லேயுமே அத்தை வீட்லேயுமே ரெண்டு பேர் வீட்லேயுமே வந்து ஊர் சைட்லலாம் வந்து மூணாவது சனிக்கிழமை திருவிழா வைப்பாங்க. அந்த டைமில் தான் எல்லாருமே வந்து சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து ஃபஸ்ட்டு சனிக்கிழமை, ரெண்டாவது சனிக்கிழமை அந்த மாதிரி வச்சுப்பாங்க. ஆனால் அதிகபட்சம் வந்து மூணாவது சனிக்கிழமை வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து சாமி கும்பிட்டு படையெல்லாம் போடுவாங்க. நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு 2-3 வருஷமாக தான் முதல் சனிக்கிழமை வந்து சாமி கும்பிட்றோம். மூணாவது சனிக்கிழமை வந்து ஊருக்கு போயிடுவோம், அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. திருவிழா ரொம்ப சூப்பராகவே பண்ணுவாங்க. வருஷம் வருஷம் போயிடுவோம். ஒரு 2-3 வருஷமாக போகிறதில்ல. அதனால் வந்து முதல் சனிக்கிழமையே சாமி கும்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு படையெல்லாம் போட்டாச்சு. இந்த டைம் வந்து அத்தையும் மாமாவும் 2 பேருமே வந்திருந்தாங்க. அத்தைக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு மாமா வந்து கூப்பிட்டு வந்து விட்டு அதுக்கப்புறம் அவங்க நேற்றுக்கே வந்து கிளம்பி போயிட்டாங்க. சாமி கும்பிடும்போது மாமாவுமே இருந்தாங்க. சரி நம்ம எல்லாருமே சேர்ந்து குடும்பத்தோடு சாமி கும்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தோம். வீட்டில் வந்து ஏதாச்சும் பூஜை பண்ண போகிறோம், சாமி கும்பிட போகிறோம்னாலுமே வந்து அடுப்பு பற்ற வச்சு நம்ம வந்து நெய்வேத்தியத்துக்கு வந்து அடுப்பில் தான் வந்து செய்வோமே. அதனால் மாக்கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். நேற்றுக்கு வந்து எந்திரிக்கவே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. ஏன்னா அத்தை வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு தான் வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிட்டு தூங்குறதுக்கே மணி ஒரு 12 மணி ஆகிடுச்சு. 12 மணிக்கு தூங்கிட்டு அதுக்கப்புறம் விடியற்காலைல எந்திரிச்சு அவ்வளோ அவசர அவசரமாக செஞ்சு நம்ம மதியம் தான் வந்து படையலே போட போகிறோம். அதுக்கு எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு சமைக்கணும்? அதனால் சரி அப்படியே படுத்து தூங்கிட்டோம். 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். 6 மணிக்கு எந்திரிச்சு அதுக்கப்புறம் சரி பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சிருவோம். அவங்க 2-4 பேருக்கு மட்டும் டிஃபன் செஞ்சுருந்தேன். இட்லி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கார சட்னி வச்சு கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டாங்க. நானுமே சாப்பிடல, என் வீட்டுக்காருமே சாப்பிடல. 2 பேருமே வந்து ஃபாஸ்டிங் இருந்தோம். சும்மா ஒரு பொழுது மட்டும் இருந்தோம். காலையில் வந்து சாப்பிடவே இல்லை. 2 பேருமே வந்து லஞ்ச் டைமில் தான் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் பொறுமையாக உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். இதில் வந்து நம்ம நிறையவே வந்து வெஜிடபிள்லாம் வந்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரியல் வச்சுக்கலாம். நார்மல் டைமில் கூட நம்ம வந்து காயெல்லாம் கொஞ்சம் பொரியல் செஞ்சால் கூட தீந்துடும். ஆனால் இந்த மாதிரி விசேஷ டைமில் வந்து நம்ம அதிகமாக வடை, பாயாசம், கேசரி, அதுக்கப்புறம் சாதம், நம்ம என்னென்ன சமைக்கிறோமோ அதை எக்ஸ்ட்ரா அளவை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து அதிகமாக செஞ்சுட்டாலுமே மீந்து போயிடும், ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். அதனால் நான் நேற்றுக்கே பிளான் பண்ணிட்டேன், செய்யும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுப்போம் அப்படின்ட்டு. ஆனால் இத்தனை வகையான பொரியல் பண்ணணும், இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நான் பிளானிங்கே பண்ணலை. நான் ரெண்டே ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் மறந்துட்டேன்றதுள்ள டைம் இல்லை. காலையில் வந்து சக்கரை பொங்கல் வச்சுருக்கணும், சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு டைம் இல்லை. கரெக்டாக ஒரு 1:30 மணிக்குள்ளே சாமி கும்பிட்டணுன்றதுனால வந்து சரி அதை விட்டாச்சு. ஒரு பொருள் இல்லைன்னும் போது அதை கஷ்டப்பட்டு ஐயோ இதை நம்மளால் செய்ய முடியலையேன்ட்டு ரொம்ப மனசு வருத்தத்தோடலாம் சாமி கும்பிட வேணாம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து செஞ்சுட்டு இருந்தேன். கடைசி நேரத்தில் கூட எப்படியாச்சும் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம், கேசரியாச்சும் செய்யலான்னு பார்த்தா நேரம் இல்லை. சரி அடுத்த வாரம் வந்து நம்ம வந்து சக்கரை பொங்கல் வச்சுப்போம், இன்னும் 4 வாரம் இருக்கா, நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். காலையில் வந்து ஃபஸ்ட்டு அரிசிலாம் ஊற வச்சுட்டேன். அவங்க வந்து எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டாங்க. வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அரிசி மட்டும் ஊற வைக்க சொல்லிட்டேன். அரிசி வந்து சாப்பாட்டு ஓலை வச்சுட்டு இன்னொரு சைடு வந்து கருப்பு கலர் சுண்டல் தான் வந்து பெருமாளுக்கு வந்து ஊர் சைடில் அப்படி தான் வைப்பாங்க. ஒயிட் கலர் வந்து சன்னா போடுவாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. நான் பார்த்தது வரைக்கும் அம்மா வீட்லேயே ஆகட்டும் மாமியார் வீட்லேயுமே வந்து கருப்பு கலர் சுண்டல் தான் வச்சுருப்பாங்க. அதனால் அந்த சுண்டலே வந்து நைட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் அந்த அவிச்சிட்டு இருந்தேன். அது பொறுமையாக வேகட்டும். அதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு கடைசியாக வந்து தாளிப்பு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். கொத்தவரங்காய் வந்து பொரியல் பண்ணிட்டேன். கொத்தவரங்காய் நார்மலாக வந்து மினி விளாக்கில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். வேர்க்கடலை பொடி அதுலேயுமே நான் கொஞ்சம் வச்சுருந்தேன். போட்டுட்டு அதை கொஞ்சமாக வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு வந்து ஊறுறதுக்கு டைம் ஆகிடுமா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சுத்தமாக கொஞ்சமாக வந்து லைட்டாக சுடு தண்ணி காய வச்சுட்டு அதில் வந்து உளுத்தம்பருப்பு போட்டு ஊற வைக்கலாம்னு சொல்லிட்டு அதையுமே வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பாருக்குமே வந்து ரெடி பண்ணிட்டேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு அதெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அத்தை தான் வந்து காயெல்லாம் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. சரி அப்படியே பேசிகிட்டே வேலை செய்யும் போது இவ்வளோ வேலை செஞ்சோன்ற மாதிரி நம்மளுக்கு கஷ்டமே தெரியாத மாதிரி செஞ்சிட்ருந்தேன். நார்மலாக வந்து சமைக்கணும்னா நான் மட்டும்தான் வந்து காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எந்திரிச்சோடனே என்ன பண்ணிடுவேன், நான் தனியாக இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா காய் எல்லாமே கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். வச்சுட்டு அடுத்த நாள் வந்து நம்ம சமைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா சாமி கும்பிடும் போது வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். காயெல்லாம் ஒரு 2-3 வகை செய்யணுன்றதுனால முன்னாடியே வந்து கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்ற மாதிரி தான் இருக்கும். சரி இன்றைக்கி அத்தை இருந்ததுனால ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே அவங்களே கட் பண்ணி கொடுத்தாங்க. வாழைக்காய் வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணி பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம நார்மலாக வந்து அந்த தோலோடு கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட் பண்ணக்கூடாது. இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம வேணுன்ற ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி கட் பண்ணும்போது வந்து ஷேப் வந்து மாற்றி கட் பண்ணேன். இதில் வந்து நம்ம வாழைக்காய் வந்து சிப்ஸு கட் பண்ணோம் பார்த்தீங்களா, பொரியலுக்கெலாம், அதே மாதிரி வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு ஆஃப் பாயிலில் வந்து வேக வச்சுக்கணும். வேணும்னா நம்ம இதிலே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நம்ம தனியாக மசாலாலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து போட்டு கூட வச்சு வேக வச்சுட்டு ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம தோசை தவா வச்சுருந்தா அதில் வந்து எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக செய்யறத விட இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து வாழைக்காய் வந்து பசங்க அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. பிள்ளைங்களுக்காக நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க வந்து வேணான்னே சொல்ல மாட்டாங்க, நல்லாவே சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து வாழைக்காயுமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. சாதமே வந்து வெந்துருச்சு. சாப்பாடு வந்து வடிச்சிட்டு இன்னொரு சைடு வந்து வெண்டைக்காய் வந்து பொரியலுக்கு வந்து வதக்கி விட்டுட்ருக்கேன். வெண்டைக்காய் பொரியலுமே வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஒரு ஆஃப் தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எண்ணெயிலே வதக்கி எடுக்க வேண்டியது தான். நார்மலாக எல்லார் வீட்லேயும் செய்கிற மாதிரி தான். வேறு யாராச்சும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்களா என்னன்னு தெரியல, நான் இப்படி தான் பண்ணுவேன். இந்த வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதை மட்டும் சொல்லிடுறேன். கொஞ்சமாக வந்து தனி மிளகாத்தூள், இது கலருக்காக மட்டும்தான் போடுறேன். கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வந்து அரிசி மாவு இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட அரிசி மாவு இருந்தது, ஒரு 1.5 ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் பவுடர் இருந்தாலுமே வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, நான் வந்து சால்ட் உப்பே வந்து சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்து நிறைய பொருளுக்கு யூஸ் ஆகுது, ஆனால் வாங்கிட்டு வரல, போனால் தான் வாங்கிட்டு வரணும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நம்ம போட வேண்டியதே இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டால் அது நம்ம சாப்பிட்றது ஃப்ளேவரே வேறு மாதிரி மாறிடும். வாழைக்காய் எல்லாமே போட்டு ரெடி பண்ணிட்டேன். நம்ம வேணும்னா வந்து தோசை தவாலுமே வந்து போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, அப்படி இல்லைன்னா வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சுமே எடுத்துக்கலாம். நான் ரெண்டுமே செஞ்சுருக்கேன். தோசை தவாவில் போட்டுட்டு ஒவ்வொன்றா போட்டு எடுத்துகிட்டு, என்ன ஒன்று நம்ம தனி மிளகாத்தூள் போடுறதுனால கொஞ்சம் நெடி அதிகமாக வரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா தனி மிளகாத்தூள் போடாமல் நம்ம குழம்பு மிளகாத்தூளே போட்டால் கூட போதும் தான் நினைக்கிறேன். நான் 2 டைம் செஞ்சேன். 2 டைமும் வந்து தனி மிளகாத்தூள் போட்டேன். கலருக்காக மட்டும்தான் போட்டேன். ஆனால் வீடு முழுக்க நெடி அதிகமாகிடுச்சு. எல்லோரும் ஒரே தும்பல் இரும்பலமாக தான் இருந்தது. இன்றைக்கி செய்யும் போதுமே அப்படி தான் இருந்தது. சாம்பாருமே வந்து தாளிச்சிட்டு வாழைக்காவுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து சேமியா பாயசம் தான் பண்ண போகிறேன். நார்மலாக வந்து பாயாசத்தில் வந்து இந்த ஜவ்வரிசிலாம் போடுவாங்க. நான் வந்து இது கொஞ்சம் சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். அதனாலே வந்து கொஞ்சமாக வந்து நெய் போட்டுட்டு சேமியா வந்து பாயாச சேமியானே தனியாக இருக்கும். அதை வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் வந்து ஊற்றிருக்கேன். பால் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து அப்போ தான் வந்து சில்லுன்னு எடுத்தேன்னா, சூடாக இருக்கிற போது பால் வந்து சில்லுன்னு போடும்போது நம்மளுக்கு வந்து திரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சமாக வந்து தண்ணி போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் வந்து பால் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வேணும்னா வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே வந்து சமைக்கணுன்னும் போது இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணால் பால் திரிஞ்சு போகாமல் இருக்கும். அதையுமே வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு பக்கம் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து பாயாசமே வந்து ரெடி ஆகிடும். அடுத்து வந்து வடை தான் செய்யணும். சாரி, முருகர் முருகர்னே வருது. பெருமாளுக்கு வந்து உளுத்தம் வடை, அதுக்கப்புறம் வந்து மிளகு போட்ட வடை ரொம்பவே இஷ்டம்னு சொல்லுவாங்க. நார்மலாகவே வந்து எங்கள் வீட்டில் மிளகு வடை தான் அதிகமாக செய்வோம். அதே மாதிரி கொஞ்சமாக வந்து மிளகு சால்ட்டு போட்டுட்டு உளுத்தம் பருப்பு வந்து அரைச்சிட்டு அதை வடை தட்டிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சாச்சு. பாயாசமே வந்து ரெடி பண்ணிட்டேன். என்கிட்ட முந்திரி பருப்பு இல்லை, நான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். வீட்டில் இருந்தது தீர்ந்து போச்சு. அவங்க வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் கடைசியாக வந்து தாளிப்பு போட்டுக்கலாம். சுண்டல் தாளிக்கல, பாயாசம் தாளிக்கல. சரி அது கடைசியாக செஞ்சுப்போம்னு சொல்லிட்டு வடைக்குமே வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வடை போட்டு எடுத்துட்டாலுமே நல்லாயிருக்கும். வேணும்னா கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டால் வந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சீக்கிரமாக வந்து அந்த நமத்து போன மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சமாக அரிசி மாவு, அதுக்கப்புறம் வந்து ஆப்ப சோடா மாவு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஆப்ப சோடா மாவு யூஸ் பண்ண மாட்டேன். ஒரு சில பேர் வந்து ஆப்ப சோடா மாவுமே வந்து போடுவாங்க. வேணும்னா ஆப்ஷன் தான், போடணுன்னா போட்டுக்கலாம். நான் அதை யூஸ் பண்ணல. அரிசி மாவு மட்டும் போட்டுட்டு வடையுமே வந்து போட்டு எடுத்துட்டேன். சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் வந்து கொஞ்சமாக போட்டு எடுத்துப்போம். சாப்பிடும் போது மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா நேரம் ஆகிடுச்சு. நேற்றுக்கு பூ கட்டினதுனால வந்து இன்றைக்கி கொஞ்சம் வேலை மிச்சமாச்சு. பூ கட்டாமல் வச்சிருந்து விளக்கு பாத்திரம்லாம் கழுவாமல் வச்சுருந்தா என் நிலமை என்ன ஆயிருக்குன்னே தெரியல. ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வாழைக்காய் மிச்சம் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையுமே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்பளம் வந்து பொரிக்க மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இலை போடும் போது அப்பளம் போடல, வைக்கவே இல்லை. என்ன தெரியல, ஏதோ ஒன்று கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து அப்பளம் பொரித்து படையெல்லாம் போட்டு அந்த கற்பூரம் எல்லாமே வந்து மலை ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்பளம் வச்சுட்டேன். சரி அவர்கிட்டயே தான் இருக்குது, அவர் பொறுமையாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பளம் போட்டுமே வந்து வச்சுருக்கேன். சரி அதெல்லாம் வந்து கடைசியாக காமிக்கிறேன். இப்போ வந்து பூவெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். விளக்கு தட்டுலாம் நேற்று வந்து கழுவி வச்சதுனால அந்த எண்ணெய் மட்டும் ஊற்றவே இல்லை, அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா 2 பேருமே அத்தையும் மாமா வந்துட்டாங்களா, அதுக்கப்புறம் சரி இந்த வேலை நம்ம செய்ய முடியாது. நைட்டு அவங்க வரும்போதே நான் சமைக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சு. கரெக்டாக மணி ஒரு 10:30 மணிக்கு தான் நாங்கள் நைட்டு சாப்பிடவே ஆரம்பித்தோம். அவ்வளோ டைம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சரி பூஜை வேலையுமே வந்து நம்மளால் திரும்ப பார்க்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு அதை அப்படியே விட்டுட்டு கிளம்பிட்டேன். இன்றைக்கி காலையில் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து பூ அதெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். என் மேலே வந்து என்ன கோவம் தெரியல, முருகருக்கு மேலே இருக்கிற பூவுமே வந்து கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் விநாயகருக்கு வச்சேன், அந்த பூவுமே வந்து கீழே விழுந்துருச்சு. இது எதனால் விழுந்துச்சு என்னன்னு தெரியல. சரி 2 டைம் வச்சேன், 2 டைமுமே வந்து விழுந்துருச்சு. சரி அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்புமே கேட்டுட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். நான் வந்து மல்லி வாங்கி வச்சேன், என்னன்னே தெரியல. முருகருக்கு வந்து மல்லி வாங்கி வைக்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் அது நான் ஞாபகமே இல்லாமல் நேற்றுக்குமே வந்து பூ வாங்கிட்டு வந்தாங்க. எப்போவுமே நார்மலாக வந்து தலைக்கு பூ வைக்கணுன்னா வந்து ஒரு முழம்லாம் வாங்கிட்டு வர மாட்டாங்க, 2 முழம் தான் பூ வாங்கிட்டு வருவாங்க. நான் ஞாபகம் இல்லாமல் வந்து தலையில் வச்சுக்கிட்டேன். அதை நான் தலையில் வைக்காமல் வந்து கட் பண்ணி வச்சுருந்தா கூட நான் முருகருக்கு வச்சுட்டு இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த கோவத்தினால ஏதாச்சும் எனக்கு இந்த பூ வேணான்னு சொல்கிறாரா என்னன்னு தெரியல. சரி மன்னிப்பு கேட்டுட்டு இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வைக்கணுன்னா மல்லியே வைக்கிறேன், கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட குட்டியாக ஒரு பேச்சுவார்த்தை மாதிரி பேசிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். உண்மையாகவே எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு எதுனா நம்மளுக்கு தோணும் இந்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும், நான் மனசில் தோணிகிட்டே இருக்கும், இந்த பூ வச்சா அவருக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு கொஞ்சம் டவுட்டை வச்சுன்னா அந்த பூ கீழே தான் விழும். அப்போ நான் தோணும், அப்போவே நம்ம சொன்னது கரெக்டு, அவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பூவை மாற்றி வைக்கும்போது அது நிற்கும். அது ஏன்னே தெரியல. ஒரு 2-3 டைம் இந்த மாதிரி நடந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லுங்கள். சாதமும் எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நாமம் போடுறேன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு படுத்தினார். சாமி கும்பிட்டுட்டு விளக்குமே ஏற்றிட்டு இது வத்தி காமிக்க போகிறேன். சாமி கும்பிடும்போது நாமம் போட்டுட்டு தான் சாமி கும்பிடணும், பெருமாள் கும்பிட்ற அப்படின்னாங்க. எல்லாருமே போட்டுட்டாங்க, எனக்கு மட்டும் போடல. அப்புறம் நான் தான் கேட்டேன், எனக்கு மட்டும் ஏன் போடலன்ட்டு. நாமம் வந்து போட்டு தான் சாமி கும்பிடணும். ஜென்ஸுக்கெலாம் வந்து கொஞ்சம் பெருசாக போடுவாங்க, லேடிஸ்க்கெலாம் வந்து நாமம் வந்து வேறு மாதிரி கொஞ்சம் அந்த மாடல் வந்து கொஞ்சம் சின்னதாக போடுவாங்க. எங்கள் அப்பா எங்களுக்கு போட்டு விட்ருப்பாங்க. இவங்களுமே வருஷம் வருஷம் போடுவாங்க. இந்த டைம் வேணும்னே வந்து ரொம்ப பெருசாக போட்டுட்டாரு. நம்ம போட்டது துடைக்க தான் கூடாது, இருந்தாலும் ரொம்ப பெருசாக இருந்தது. ஜென்ஸுக்கு போடுற மாதிரியே தான் வேணும்னே போட்டாங்க. அதெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப போட சொன்னால் திரும்பவுமே அந்த மாதிரி தான் போட்டாங்க. இதுக்கப்புறம் எனக்கு நேரமே இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறமா சரி பரவாயில்லன்னு சாமியுமே கும்பிட்டுட்டு சரி இன்றைக்கி என்னென்ன செஞ்சேன்னு பார்ப்போமா. சாதம் வடிச்சிருந்தேன், கத்திரிக்காய் முருங்கைக்காய் அவரைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன், பால் பாயசம் சேமியா போட்டு வச்சுருந்தேன். அவருக்கு வந்து பிடிச்சமான மிளகு வடையுமே வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் வெண்டைக்காய் வந்து பொரியல் ரெடி ஆகிடுச்சு. கொத்தவரங்காய் வந்து வேர்க்கடலை பொடி போட்டு அதையுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கருப்பு சுண்டல் தான் வந்து வச்சுருந்தேன், அதையுமே வந்து தாளித்து போட்டாச்சு. நான் வந்து எதையுமே கவுண்ட் பண்ணியெல்லாம் செய்யவே இல்லை. அப்பளமும் வந்து கடைசியாக பொரித்து அதையுமே வந்து வச்சுட்டேன். ரொம்பவே சந்தோஷமாக வந்து குடும்பத்தோடு சாமி கும்பிட்டோம். முதல் சனிக்கிழமை திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. நானுமே சாப்பிட்டேன், என் ஹஸ்பண்டுமே வந்து பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுருந்தாங்க. சரி ஓகே, நாளைக்கு ஒரு விலாகில் பார்ப்போம். Thank you, bye. பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.